இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் வெறும் ₹1 இருந்தால் போதும். லோன் ஃபெசிலிட்டியோட வண்டியும் கொடுக்குறோம், வண்டியோட சேர்த்து கிஃப்ட்டும் கொடுக்குறோம். டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல் வண்டி வெறும் 3,80,000 ரூபா அதிரடி ஆஃபர். நீங்கள் என்ன ஊரில் போய் தேடுனீங்கனாலும் வெறும் 3.25 லட்ச ரூபாய்க்கு தோஸ்த் வண்டி நீங்கள் எடுக்கவே முடியாது. நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் மட்டும்தான் நீங்கள் 3.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு தோஸ்த் வண்டி, தரமான வண்டி எடுத்துகிட்டு போக முடியும்.
போக முடியும்.
17 மாடலு மெகா எக்ஸலு வெறும் 2,70,000 ரூபாய்க்கு தரேன். இந்த வண்டி இவ்வளோ கம்மியான விலைக்கு நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு ஓகேனா நம்மக்கிட்ட அட்வான்ஸ் பண்ணுங்க. ஏன்னா பக்கா கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். கையில் வெறும் 10,000 ரூபா காசு இருந்தால் போதும், இந்த வண்டியும் எடுத்துக்கலாம், லோனும் பண்ணி.
பண்ணிக்கலாம்.
ஒரே ஓனரில் ஓடின வண்டி நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம்.
வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். ஸோ நான் எங்கே வந்திருக்கேன் நீங்கள் வீடியோ பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம வில்லியம் ப்ரோ தான் பார்க்க வந்திருக்கேன். மாசத்துக்கு ஒரு டைம் அவரை பார்க்க வருவேன். ஸோ இப்போ அதுதான் வந்திருக்கேன். ஃபுல்லாகவே எப்பவும் போல நம்ம கூட ஸோ எப்பவும் போல யூஸ்டு லோடு வெஹிக்கிள் ரிவ்யூ தான் பண்ண வந்திருக்கோம். சின்ன வண்டிங்க ஃபுல்லாக நிற்கிதுங்க. ஸோ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் வண்டிங்க நிறைய இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், என்னை வந்து பெருசாக அமௌண்ட் கிடையாது, அமௌண்ட் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே வில்லியம் ப்ரோனால ஏகப்பட்ட பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய லோடு வெஹிக்கிள் இருக்கும். ஸோ இப்போ ஆயுத பூஜை வரப்போகுது, தீபாவளி வரப்போகுது. ஸோ நீங்களும் காலரை தூக்கிட்டு மீசையை முறுக்கிட்டு இனிமேல் நாம தான் சொல்லணுமா வேணாமா? ஸோ அதுக்கு தான் அவரை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ தீபாவளி வருது, ஆயுத பூஜை வருது, என்ன இப்போ என்னென்ன வண்டி இருக்கு?
நம்ம கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா 3 வீலர் இருக்கு, அதுக்கப்புறம் டாடா ஏஸ் இருக்கு, பிக்கப் இருக்கு, தோஸ்த் இருக்கு, இன்ட்ரா இருக்கு, அதுக்கப்புறம் மெகா எக்ஸல், அதுக்கப்புறம் டாடா ஏசில HD இருக்கு, கோல்டு இருக்கு. தோஸ்துல பார்த்தீங்கன்னா 5 போல்ட் இருக்கு, 4 போல்ட் இருக்கு. பிக்கப்ல லேட்டஸ்ட் புத்தம் புது வண்டி 23 மாடல் இருக்கு.
வடிவேல் சொல்ற மாதிரி லிஸ்ட் பெருசாகிட்டே போகுது.
ஆமா, நம்ம கிட்ட வந்துட்டீங்கன்னா நீங்க விட்டுட்டு போற அளவுக்கு நம்ம கிட்ட குவாலிட்டி இருக்காது, பிரைஸும் இருக்காது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிஷனும் இருக்காது. ஏன்னா பக்காவா செக் பண்ண வண்டி மட்டும்தான் நம்ம கிட்ட கொடுக்குறோம். வண்டி நீங்க பாத்தீங்கன்னாவே நம்ம கிட்ட இருக்கிற வண்டி தெரியும் உங்களுக்கு. எல்லா வண்டியும் பாத்தீங்கன்னா பெயிண்டிங்ல இருந்து எல்லா செக்கப்பும் நம்ம வண்டி தான் வண்டியே இங்க கொண்டு வந்து நிறுத்துவோம். இதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கேரியர் இதெல்லாம் வைக்காம இருக்கும். இது எல்லாமே வச்சு தான் நான் உங்களுக்கு பண்ணியே கொடுப்பேன். வண்டி உங்களுக்கு பாருங்க, இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவா இருக்கான்னு பாருங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் என்ன கேட்டீங்கனாலும் சரி, வண்டி பிடிச்சிருக்கு எனக்கு கொஞ்சம் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுன்னா வெளியே போனீங்கன்னா காசு கேட்பாங்க. நீங்க அதை காசே கொடுக்க தேவையில்ல, ஃப்ரீயாவே உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஆமா, நீங்க தான் எல்லாமே கஸ்டமைசேஷன் வேற பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமா, நம்ம கிட்டயே பாத்தீங்கன்னா ஒர்க் ஷாப் இருக்கு.
உங்ககிட்ட சொந்தமா செட்டு வேற இருக்கு.
நீங்க எனக்கு கண்டெய்னரா இருக்கு வண்டிக்கு, எனக்கு தொட்டி கொஞ்சம் கட்டி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டி கொடுக்கலாம். இல்ல எனக்கு தொட்டி இருக்க வண்டிக்கு கண்டெய்னர் வேணும்னு கேட்டீங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இல்ல எனக்கு இந்த வண்டி கொஞ்சம் ஹைட்டு பத்தல, கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கொடுங்க, இல்லை குறைச்சி கொடுங்க, இல்லை ஓப்பன் பாடியா பண்ணி கொடுங்க, எப்படி கேட்டாலும் உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ எப்படி, அதாவது எனக்கு எப்படி வண்டி வேணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தால் போதும், அதை நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
வண்டி வந்து பாருங்க. ஆமா, நீங்க ஒரு மேப் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும், அதை ஃபினிஷ் பண்ணி உங்க கையில கொடுத்துடலாம்.
ஸோ இப்போ புது வண்டி வாங்கினோம்னா வாங்கி அது பாடி கட்டினா அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும்.
ஆமா
ஆனால் உங்ககிட்ட லேட்டஸ்ட் வண்டியில் எல்லாமே பாடி கிட்ட எல்லாமே கட்டி பக்கா வச்சிருக்கீங்க.
ஆமா, இரவு.
நேரெக்டாக எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா, நீங்க போயிட்டு நீங்க ஒரு ஷோரூம்ல போய் ஒரு புது வண்டி எடுக்கிறீங்க, எடுத்துட்டு போய் ஒரு பட்டறையில விட்டு சைடு ஆங்கிள் விட்டீங்கன்னா அவன் ஒரு மாசம் உங்களை வச்சுட்டு இது பண்ணுவான், நீங்க போய் அலைஞ்சிட்டு பண்ணிட்டு இருக்கணும்.
எடுத்து அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம்.
அதே புது வண்டி குவாலிட்டியில கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி எல்லாம் பண்ணியே உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க ஏன் போய் அலையிறீங்க?
ஸோ ஷோரூம் கண்டிஷன் வண்டி இருக்குது.
ஷோரூம் கண்டிஷன்ல வண்டி.
டேரெக்டாக இப்போ நாளைக்கே நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணாங்க, ஐயோ நாளைக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், நான் இனிமேல் எங்கே போய் புது வண்டி எடுக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. நாளைக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நேராக கிளம்பி விட்டு வந்துடலாம். ஆன் ரோடு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ ஆயுத பூஜை தீபாவளி வேறு வருதே, எப்போவுமே நீங்கள் ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுப்பீங்களா?
ஆமா,
இப்போ
இப்ப நம்மளோட கன்சல்டிங்கோட இதே என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வண்டி மட்டும் தர்றதில்ல, நீங்க ஆஃபரும் நிறைய தரீங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப நீங்க இந்த ஆயுத பூஜை தீபாவளி ஃப்ரீயா விட முடியுமா? அதுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துடலாம், விடுங்க. நீங்க வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. நீங்க இந்த வீடியோ வந்து காட்டிட்டு நீங்க கார் ஃபேக்டரின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான ப்ரைஸ் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
ஸோ நம்ம சேனல் பேரை சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. ஸோ எப்போவுமே ப்ரோவோட பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு தான். நீங்கள் எந்த கன்சல்டிங் வேணால் போங்க, நீங்கள் யார்கிட்ட வேணால் போய் பாருங்க. ஸோ இவர்கிட்ட இருக்க ரேட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் தான். ஸோ நீ நிறைய பேர் சொல்லுவீங்க கிஃப்ட்டை கொடுத்து நீங்கள் ரேட்டை ஏமாத்துவீங்க. ஏன்னா இவர் சொல்கிற ரேட்டுக்கு நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்க. ஸோ இந்த ரேட்டும் கொடுத்து இந்த கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ யாருமே இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பெஸ்ட்டுங்க, லோன் வசதியெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ கூட கள்ளக்குறிச்சிலேருந்து 2 பேர் வந்தாங்க, வந்து ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அட்வான்ஸ் அதிகமான அளவில் கொடுக்கல, ரொம்ப அட்வான்ஸ் கம்மியாக கொடுத்துட்டு போனாங்க. ஸோ போயிட்டு 2 நாள் வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்க லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. சரி ப்ரோ, நம்ம சேனல் பேரை சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பா உங்க சேனல் பேர் சொல்லி வந்தாங்களா அவங்களுக்கு கண்டிப்பான கிஃப்ட் தீபாவளிக்கு இருக்கு. நீங்க தீபாவளிக்கு நீங்க வெளியே தேடி நீங்க ஒரு இது பண்ணணும்னு தேவையில்ல. தீபாவளி எடுத்தோடனே நீங்க புதுசா ஒரு வண்டி எடுத்து நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். உங்க தொழில் பாத்தீங்கன்னா இன்னும் டெவலப் ஆகிட்டே போகும். அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு வண்டி எடுத்தா கண்டிப்பா ஒரு வண்டியோட போற மாதிரி இது கிடையாது. நம்ம கிட்ட ரெகுலரா வண்டி எடுத்துட்டு இருக்கவங்க தான் இருக்காங்க. ஒரு வண்டி எடுத்தவங்க இன்னும் ரெண்டு வண்டி எடுத்தவங்க தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு ஓகேனா ஒரு மெக்கானிக் கூட கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணிட்டு நம்ம கிட்ட வண்டி எடுத்துக்கோங்க. தரமா இருந்தா மட்டும் நீங்க அட்வான்ஸ் கொடுத்தா போதும், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
சரி வாங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துருவோமா?
தாராளமா பாருங்க, ஒவ்வொரு வண்டியும் பார்க்கலாம், எவ்வளவு பிரைஸ் என்னன்னு சொல்லி பாருங்க.
ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டு, மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு, எவ்வளோ லோன் பண்ண முடியும், எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவார். நான் வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்க லொக்கேஷன் இப்போ சொல்லுவார், லொக்கேஷன் பற்றி சொல்லுவார். ஸோ லொக்கேஷன் சொல்லுங்க ப்ரோ.
இப்ப நம்மளோட லொகேஷன் பாத்தீங்கன்னா சேலத்துல தான் இருக்கு. நீங்க வெளியூர்ல இருந்து வரீங்க, உங்களோட அட்ரஸ் தெரியல, நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல்லாம் பண்ண வேணாம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு கைட் பண்ணி கூப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஜங்ஷன் வண்டிங்களாம் உங்களுக்கு பிக்கப் பண்ணி இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போய் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயும் தெரிஞ்சு அலைய தேவையில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழேயே லொக்கேஷன் இது பின் பண்ணிடுங்க ப்ரோ. உங்களுக்கு இதோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் இங்கே கரெக்டாகவே வந்துடும். அதே மாதிரி டெய்லி அப்டேட் வேணும்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் லிங்க்கு, அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் லிங்க்கு, இன்ஸ்டாகிராம் லிங்க்கெல்லாம் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இவங்களுமே தனியாக சேனல் வச்சிருக்காங்க, இவங்க டெய்லி அப்டேட் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன் ரிவ்யூ பண்ணுறோம். அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க சேனல் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி ப்ரோ, இப்போ வந்து நியூ பஸ் ஸ்டாண்டோ இல்லைன்னா வந்து ரயில்வே ஸ்டேஷனோ வந்து கால் பண்ணால் நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்குவீங்க.
ஆமாம், தாராளமாக இது பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து நீங்கள் கஷ்டம்லாம் பட வேணாம்.
சரி, ஓகே ஓகே.
நீங்கள் வண்டி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போதும், உங்களை பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிடலாம். கைப்பணம் கம்மியாக போட்டால் போதும் நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிற வண்டிக்கு.
கையில் 10,000 தான் பார்த்தேன், 10,000 அதுக்கு ஒரு ரூபா கூட தேவையில்லைன்னு சொன்னீங்களே.
ஆமாம், கையில் ஒரு ரூபா கூட காசு இல்லாமே நம்மக்கிட்ட வண்டி இருக்கு.
100% லோனுங்க. நீ புது வண்டி வாங்கினா கூட உன்னை 100% லோன் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு யூஸ்டு வெஹிக்கிளுக்கு 100% லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்க சிவில் மெயினாக வந்து உங்க சிவில் தான். இப்போ ஒரு சில வண்டிக்கு நாங்கள் 10,000ன்னு சொல்கிறோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவில் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த 10,000 பண்ண முடியாது, கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி வரும். ஸோ உங்கள் சிபிலை பொறுத்து தான் இந்த டவுன் பேமெண்ட் மாறும். 100% கூட லோன் பண்ணலாம், அது உங்கள் சிபிலை பொறுத்து. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க நம்பர் கீழே ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஸோ சண்டே லீவு தான், மற்ற நாள் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கிங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோ.
பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல் 2017 மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்லேருந்து இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். வெறும் 2,90,000 ரூபாய்க்கு 2017 மாடல் டாடா ஏஸ் மெகா எக்ஸல் தரேன். யாருமே இவ்வளோ கம்மியான விலைக்கு தர மாட்டாங்க. வெறும் 2,90,000 ரூபாய்க்கு. நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் இவ்வளோ கம்மியான விலைக்கும் எடுக்க முடியாது, குவாலிட்டியான வண்டி எடுக்க முடியாது. வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். உங்களுக்கு வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 14 மாடல் வண்டி, அசோக் லேலண்ட் தோஸ்து. கம்மியான பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் லேட்டஸ்ட் வண்டி வேணும், தோஸ்து வண்டி வேணும்னா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா மட்டும்தான் எடுக்க முடியும். ஏன்னா கம்மியான விலைக்கும் நம்ம தரோம், குவாலிட்டியான வண்டியும் தரோம். உங்களுக்கு கைப்பணம் கம்மியாக போடுற மாதிரி நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 14 மாடலு. தொட்டியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து தெளிவான வண்டி இது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா தான். 14 மாடல் வண்டி நீங்கள் எங்கே போய் தேடினீங்கனாலும் 3,70,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. நான் கம்மியான விலைக்கும் தரேன், லோன் ஃபெசிலிட்டியோட தரேன். உங்களுக்கு கைப்பணம் கம்மியாகவும் போட்டுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து வந்தீங்கனாலும் சரி லோனு பண்ணி கொடுத்துடலாம். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் எது கேட்டிங்கனாலும் அதையும் செஞ்சு கொடுத்துடலாம். ஜென்ரல் செக்கப் உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு நீங்கள் வண்டி வந்து பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3,70,000. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ்.
கையில் ஒரு 40 ரூபா கை பணம் இருந்ததுன்னா போதும். மீதி கொடுத்தீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு, வெறும் சிங்கிள் ஓனரில் ஓடின வண்டி, வெறும் 17,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, புது வண்டி. உங்களுக்கு வேணுமா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டியோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 தான். ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. ஷோரூமில் போய் எப்படி எடுக்கிறீங்களோ அதே கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஓகே ஸ்டிக்கர் கூட இன்னும் பிரிக்கல, அந்த அளவுக்கு கண்டிஷனான வண்டி. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 ரூபா. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் கம்மியான விலைக்கும் தரலாம். லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம். வெறும் கையில் 20,000 ரூபா பணம் தான் போதும், வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோவில் மேக்ஸ் சிட்டி மேக்ஸ் பிக்கப்பு. இது பார்த்தீங்கன்னா சிட்டி 3000 LXன்னு சொல்லுவாங்க. வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி, 22 மாடல் வண்டி. ஷோரூமில் போய் புதுசாக ஒரு வண்டி எடுக்கலான்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான பெஸ்ட்டு வண்டி இதுதான். உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸோட ரொம்ப கம்மியான விலைக்கு தரோம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 22, வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. அதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டு புது டயர் போட்டிருக்கு. தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, அந்த அளவுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி நினச்சி நீங்கள் இது பண்ண வேணாம். கைப்பணம் கம்மியாக போட்டாவே போதும், லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி கம்மியான கைப்பணம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். தரமான வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஓனரில் வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, கம்மியான கைப்பணத்தில் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கைப்பணமும் ஒரு 40,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா LDX plus. இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டு மிக்கு காயிலில் போட்ட சைடு ஆங்கிளோட வண்டி வேணும், தரமான வண்டி வேணும், லேட்டஸ்ட்டாக வேணும், ஒரே ஓனரில் வேணும், குறைந்த கைப்பணத்தில் வேணும், எது வேணும்னாலும் நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ குவாலிட்டியான வண்டி நீங்கள் எங்கே போய் தேடினீங்கனாலும் கிடைக்காது. அவ்வளோ குவாலிட்டியாகவும் தரோம், ப்ரைஸ் வைஸில் கம்மியாகவும் தரோம், அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டியோட தரோம். நீங்கள் என்ன மாதிரி வண்டி வேணுனாலும் வந்து பாருங்க, எடுத்துக்கலாம். வெறும் 9,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 23 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனரு. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா தான் வரும். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Bolero Max Truck Plus. Max Truck Plus சின்ன வண்டி யாராவது தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு கம்மியான கைப்பணத்தில் வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். 2 புது டயர் போட்டிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக்கில் 2 டயர் பார்த்தீங்கன்னா 90% எல்லாமே ஒரிஜினல் டயர் தான், ரீபில்ட்டே கிடையாது.
வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 50,000 ரூபா கைப்பணம் தான் போதும், வண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ கம்மியான கைப்பணத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டிக்கு நீங்கள் என்ன சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணி கொடுத்துடலாம். ஜென்ரல் செக்கப் உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்குறேன். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்ச ரூபா தான் வரும். 18 மாடல் வெறும் 6 லட்ச ரூபாய்க்கு தரேன். வண்டி வந்து பாருங்க, இது நெகோஷியபிள் ப்ரைஸு, இன்னும் கம்மியான விலைக்கு தரலாம் வண்டியை. இந்த வண்டிக்கு ஒரு 40,000 ரூபா கையில் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை ஃபுல்லாகவே முடியல. இதுக்கு கேரியர் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும் பாருங்க. ஓகே ஸ்டிக்கர் முத கொண்டு அப்படியே இருக்கும். வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி, 2023 மாடல் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் வேலையே செய்ய தேவையில்ல. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிறது தெரியும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 5,20,000 ரூபா தான் வரும். ரொம்ப கம்மியான விலைக்கு தரேன். கையில் ஒரு 30,000 ரூபா பணம் தான் போதும், வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வண்டியில எந்த வேலையுமே கிடையாது. ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுத்துருவேன். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஊர்லனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 13 மாடல், வெறும் ஒரே ஓனர் வண்டி. ஒரே ஓனரில் நீங்கள் 13 நீங்கள் போய் தேடினீங்கன்னா கிடைக்காது. ஒரே கைப்பட ஓடின வண்டி, ஒரே ஓனர், 13 மாடலு. இந்த வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் இருக்குது. எல்லாமே 6 மாதம் கரண்ட்ல இருக்குது. உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு போறீங்க, உங்கள் வண்டி மட்டும் கொஞ்சம் தனியாக தெரியும்னா இந்த மாதிரி வண்டி பாருங்க, எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலரில் அடிச்சிருக்கு உங்களுக்கு பெயிண்டிங்கு. உங்களுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி எங்கே கொண்டு போய் நிறுத்திங்கனாலும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3.25 லட்ச ரூபா தான் வரும். வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் கம்மியான விலைக்கு தரலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபா கையில் போட்டிங்கன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா LDX plus. இது வந்து இப்போ லாங் சேஸ் வண்டி. லாங் சேஸில் உங்களுக்கு பஃப்பு கண்டெய்னரோட இருக்குது. நீங்கள் இந்த 3 வீலர் வண்டி வச்சுருக்கேன், நான் ஒரு ஐஸ்கிரீம் கடை அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கேன், பால் இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன், எனக்கு பஃப்பு கண்டெய்னரில் வண்டி வேணும், ஆனால் எனக்கு மைலேஜ் நிறையா இருக்கிற மாதிரி வண்டி வேணும்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு 30 கிலோமீட்டருக்கு பக்கம் மைலேஜ் கிடைக்கும். உங்களுக்கு கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா பஃப்லேயே இருக்கும். நீங்கள் இந்த கண்டெய்னர் மட்டும் போட்டிங்கன்னாவே இன்றைக்கி 1.25 லட்ச ரூபா கிட்ட வரும். உங்களுக்கு வண்டியோட எல்லாமே செட்டிங்கோட இருக்குது. நீங்கள் எடுத்து நீங்கள் எந்த ஆல்ட்ரேஷனுமே பண்ண தேவையில்ல. வெறும் ஒரே ஓனர் ஓடன வண்டி தான். 2022 மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
கம்பெனியில் வந்த டயர் முத கொண்டு இன்னும் சேஞ்ச் பண்ணல, புது பேட்டரி வந்துடும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 2,80,000 ரூபா சொல்லுது. இதெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் எல்லாம் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ். இன்னைக்கு பஃப் கண்டெய்னர் போட்டிங்கன்னாவே 1 லட்ச ரூபா கிட்ட வரும். உங்களுக்கு கண்டெய்னர் போட்டு உங்களுக்கு வெறும் 2,80,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் கம்மி பண்ணி தரலாம் உங்களுக்கு. இப்போ நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனர் வண்டி. வண்டிக்கு டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. வண்டி எடுத்து நீங்கள் வேலை செய்ய தேவையில்ல, வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடினது, வெறும் ஒரே ஓனர் வண்டி தான் இது. நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்குறேன். ஒரு ரூபா கை பணம் போட தேவையில்ல, ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபா. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே இருக்கு. நீங்கள் வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் உங்களுக்கு கம்மியான விலைக்கும் தரலாம், லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம், கிஃப்ட்டும் வாங்கிக்கலாம். நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 5 போல்ட் வண்டி, 2021 மாடல் வண்டி. உங்களுக்கு ஹைடெக் பாடியில் யாராவது தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட ஹைடெக்கில் 2021 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனர் வண்டி நம்மக்கிட்ட அவைலபிள். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிஷனாக இருக்கும், வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எல்லாம் செக்கப்லேருந்து எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துருவேன் உங்களுக்கு. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கம்மியான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7 லட்ச ரூபா. 2021 வெறும் 7 லட்ச ரூபாய்க்கு தரேன். இதுவும் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. வண்டி பிடிச்சிருக்கு உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், சில்லறை வேலைலாம் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு இன்னும் கம்மியான விலைக்கும் தரலாம். லோன் ஃபெசிலிட்டி நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட அவ்வளோ கண்டிஷனாக இருக்குது. வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பக்கா கண்டிஷன் பண்ணி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு 50 ரூபா கை பணம் இருந்துச்சுன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனர் ஓடன வண்டி. வண்டி தெளிவான வண்டி. உள்ள சீட் கவர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார் சீட் கவர் மாதிரி இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா டயரு, கேபினு, சேஸு, தொட்டி, இன்ஜினு எதையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, அவ்வளோ கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,10,000 ரூபா. 2020 மாடல் வண்டி வெறும் 4,10,000 ரூபாய்க்கு தரோம். லோன் ஃபெசிலிட்டியோட கையில் 10,000 ரூபா காசு இருந்தால் போதும், லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, லோனோட சேர்த்து வண்டியும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ். இந்த ப்ளஸ் வண்டி, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, வெறும் ஒரே ஓனர் வண்டி. வண்டியில எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டியோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 4,80,000 ரூபாய்க்கு தரலாம். கையில் ஒரு 20,000 ரூபாய் பணம் இருந்தால் போதும், லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துக்கலாம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85% இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஹெவியாக பண்ணியிருக்கு. இதில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் எது கேட்டிங்கனாலும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை எனக்கு இந்த வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் கேட்டுன்னு கேட்டிங்கனாலும் கண்டெய்னரும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன வண்டிக்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு சொன்னீங்கனாலும் அதை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. லோன் ஃபெசிலிட்டியோட வண்டியும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க்கையும் உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கலாம். வண்டி பார்த்துட்டு சொல்லுங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கு. எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். கையில் ஒரு 20,000 ரூபா பணம் இருந்தால் போதும், வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஹெச்டியில் வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு ஆப்ஷன் இது. உங்களுக்கு 2015 ஹெச்டி வண்டி, சென்சார் வராத வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே 90% இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் ஹெவியாக போட்டிருக்கு. வண்டிக்கு சீட் கவர்லேருந்து எல்லாமே புதுசு போட்டிருக்கு. புது பேட்டரி இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே செய்ய தேவையில்ல. ஒரு 3,50,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, இன்னும் கம்மியான விலைக்கு தரலாம். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, லோன் பண்ணி கொடுத்து வண்டியும் தரலாம். கையில் ஒரு 40,000 ரூபா பணம் தான் போதும். ஹெச்டி சென்சார் வராத வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல். உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டியாக வேணும், கைப்பணம் கம்மியான வண்டி வேணும், குறைந்த கைப்பணத்தில் போட்டு வண்டி எடுக்கணும், எதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஆப்ஷன் எடுத்துக்கலாம். டாடா ஏஸ் மெகா எக்ஸல் 2019 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனரு. உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு வந்துடும். உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிள் ஹெவியாக இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கு. உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். ஏன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கிற வண்டி மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோம். நீங்கள் வரும்போது உங்களுக்கு வேணும்னா ஒரு மெக்கானிக் கூட கூட்டிகிட்டு வாங்க, செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற சில சில வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கேரியர், இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்காது. அது உங்களுக்கு வீடியோக்கோசரம் இப்போ எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கு. அதெல்லாம் செட் பண்ணி தான் உங்களுக்கு வண்டியே கொடுப்பேன். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்கலாம்.